ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? இப்போ வாங்க ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கப் வந்து நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ராகி மாவில் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு வேர்க்கடலையை வந்துட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து அதை போட்டு நல்லா கொர கொர டைப்பில் வந்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கணும். இப்போ வாங்க நம்ம அரைச்சிடலாம். அதாவது மையாக அரைக்கக்கூடாது, அந்த கொர கொரப்பாக இருக்கும்ல, உதிரி உதிரியாக. இப்போ பாருங்கள் நான் காட்டுறேன். இதோ இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். தோல் இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க, அது வந்து நல்லா தான் இருக்கும் சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் கொட்டிட்டு நம்ம வந்து ஒரு கப்பு நிலக்கடலை அப்படின்னா அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 2 கப்பு வந்து ராகி மாவு சேர்த்துக்கோங்க. வந்து நிலக்கடலை எடுத்த அதே கப்பில் தான் 2 கப்புக்கு வந்து நான் ராகி மாவு சேர்த்துருக்கேன். நீங்களுமே வந்து அதை சேர்த்துக்கோங்க. நான் கரெக்டாக தான் மெஷர்மெண்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இதில் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. அதை நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். அதை நீங்கள் சேர்த்துட்டு தண்ணி தொளிச்சு தொளிச்சு பிடிச்சிங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து மாவு வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கணும். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் ஒரு வெள்ளை துணி போட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து இந்த பதத்துக்கு இந்த மாதிரி ஷேப்பில், இல்லைனா உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்து நீங்கள் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வேக வச்சாலே போதும், நல்ல பூவாக வெந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. கண்டிப்பாக இதை நீங்களும் செஞ்சு உங்கள் கிட்ஸுக்கு கொடுத்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.